Hello viewers, praise the Lord. இன்றைக்கி நம்ம கர்த்தருடைய ஞானத்தினால் கிடைக்கும் ஒன்பது நன்மைகளை குறித்து நாம் பார்க்க போகிறோம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று சொல்லி நம்ம நீதிமொழிகள் அதிகாரத்தில் பார்த்துருக்குறோம். இப்போ நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரத்தில் கர்த்தருடைய ஞானத்தினால் கிடைக்கிற ஒன்பது நன்மைகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி ஒரு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். அதை நான் இந்த அதிகாரம் முழுவதையும் படித்து தியானித்து பார்க்கும் பொழுது அதில் ஒரு ஒன்பது நன்மைகள் இருக்குது. நன்மைகள் பார்த்தீங்கன்னா, முதலாவது ஞானத்தினாலே தீர்க்காயுசு கிடைக்கிறது. தீர்க்காயுசை கர்த்தர் தருகிறார். இரண்டாவதாக செல்வத்தையும் கனத்தையும் கொடுக்கிறார். இரண்டாவதாக செல்வத்தையும் கனத்தையும் கொடுக்கிறார். மூன்றாவதாக ஜீவ விருட்சத்தை கொடுக்கிறார். ஞானத்தினால பார்த்தீங்க தீர்க்காயுசு, செல்வம், கனம், மூன்றாவது ஜீவ விருட்சம். நான்காவதாக சமாதானத்தை தருகிறார். ஆமாம், சமாதானம். ஞானத்தினாலே சமாதானம் உண்டாகும். குடும்பத்திலே சமாதானம், வெளியிலே வேலையிலே சமாதானம், நண்பர்களோடு சமாதானம், இவையெல்லாம் ஒரு ஞானமாய் நடந்து கொள்ளும் பொழுது, கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடு கூட இருக்கும் பொழுது அந்த ஞானம் நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறது. ஐந்தாவதாக உன் ஆத்துமாவிற்கு ஒரு ஜீவனை தருகிறது. ஆமேன், ஹல்லேலூயா. ஆறாவதாக பயமின்றி உன் வழியில் நடக்கலாம். நீங்கள் உங்கள் வழியில் ஞானமாக நடந்துக்கும் பொழுது அதில் பயம் இருக்காது. பயமே தேவையில்லை. கர்த்தருக்கு பயப்படுதல் ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுகிற அந்த ஞானம் நம்மக்கிட்ட இருக்கும்போது வேற எதுக்கும் பயப்பட தேவையில்லை. பயமின்றி உன் வழியில் நடக்கலாம். ஏழாவதாக உன் கால் இடராது. ஏழாவதாக உன் கால் இடராது. நம்ம எங்கேயும் இடறி விழ விட மாட்டார் ஆண்டவர். ஞானமாக நடக்கும் பொழுது எந்த ஒரு தவறான பாதையிலையும் ஆண்டவர் விட மாட்டார். உன் கால் இடராது. எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. ஞானத்தில் இவ்வளோ நன்மைகள் உண்டா அப்படின்னு சொல்லி நான் தியானித்து பார்க்கும் பொழுது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. எட்டாவது, உன் படுக்கும்போது பயம் இராது. சிலருக்கு படுக்கும்போது பயம் வரும். ஏதாவது ஆயிருமோ, இப்படி நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, என்ன நடக்குமோ தெரியலையே அப்படின்னு சொல்லி ஒரு பயம் வரும். அந்த பயம் தேவையில்லை. ஏன்னா கர்த்தருடைய ஆவியானவர் ஞானத்தோடு கூட பேசி கொண்டிருப்பார், நம்மோடு கூட பேசுவார், ஞானமாய் பேசுவார். கர்த்தருடைய ஆவியானவர் ஞானத்தை தருகிறார். படுக்கும்போது பயம் இராது. வசனத்தோடு கூட நம்மோடு பேசுவார். நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன், நான் உன் தேவைகளை சந்திக்கிறேன் என்று சொல்லி இவ்வளோ வார்த்தைகளோடு நம்மோடு இடைபடுவார். கர்த்தருடைய ஞானத்தினால் கிடைக்கும் நன்மைகள், நீ படுக்கும்போது பயம் இராது.
ஒன்பதாவது, உன் நித்திரை இன்பமாயிருக்கும். சிலருக்கு தூக்கமே வரலம்பாங்க. நைட்டானா ஏதோ ஒரு பயத்தோடு கூட இருப்பாங்க. எனக்கு நைட்டானா தூக்கமே கஷ்டமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. பயப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உன் நித்திரை இன்பமாயிருக்கும். இந்த இந்த ஒன்பது விஷயங்களை மறுபடியும் உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லிடுறேன். தீர்க்க ஆயுசு ஒன்று, இரண்டாவது செல்வமும் கனமும், மூணாவது ஜீவ விருட்சம், நாலாவது சமாதானம், ஐந்தாவது உன் ஆத்துமாவுக்கு ஜீவன், ஆறாவது பயமின்றி உன் வழியில் நடக்கலாம், ஏழாவது உன் கால் இடராது, எட்டாவது நீ படுக்கும்போது பயமிராது, ஒன்பதாவது உன் நித்திரை இன்பமாயிருக்கும். எவ்வளவு நல்ல தேவனாயிருக்கிறார். அல்லேலூயா. ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, நீர் எங்களோடு கூட இந்த பேசின வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய ஞானத்தினாலே கிடைக்கும் நன்மைகளை பார்த்தோம். இவை அத்தனையும் சுதந்திரித்து நாங்கள் சமாதானமாய் வாழ தேவன் எங்களுக்கு கிருபையும் இரக்கமும் பாராட்டுவீராக. தொடர்ந்து உம்முடைய வார்த்தையும் வசனத்தையும் ஒவ்வொரு நாளும் தியானிக்கவும் அதன்படி வாழவும் அதை கை கொள்ளவும் கர்த்தர் எங்களுக்கு இரக்கம் பாராட்டுவீராக. உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். இதை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிற ஆண்டவரே, இதை கேட்டு அதன்படி கீழ்ப்படிந்து அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். கர்த்தருடைய ஞானத்தை வாஞ்சிக்க உதவி செய்யுங்கப்பா. இந்த ஞானத்தை எல்லோருக்கும் கொடுக்க தேவன் கிருபையுள்ளவராயிருக்கிறீர். நீர் தாராளமாயிருக்கிறீர் ஆண்டவரே. ஒருவன் ஞானத்தில் குறைவுள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவிடத்தில் கேட்க கடவன் என்று சொல்லியிருக்கிறீர். அப்பொழுது அவர் அவரை கடிந்து கொள்ளாமல் அவர்கள் கேட்ட அந்த ஞானத்தை கொடுப்பார் என்று உம்முடைய வேதம் சொல்கிறது ஆண்டவரே. ஆம் தகப்பனே, நீர் ஒருவரையும் கடிந்து கொள்ள மாட்டீர் ஆண்டவரே. ஞானத்தை கேட்டால் ஞானத்தை கொடுக்கிற தெய்வம் ஆண்டவரே. அப்படிப்பட்ட உம்மிடத்தில் நாங்கள் ஞானத்தை கேட்கிறோம். நீர் எங்களுக்கு ஞானத்தினால் நிரப்புங்க, ஞானத்தின் ஆவியினால் நிரப்புங்க, ஞானத்தின் வரத்தினால் நிரப்புங்க. உம்முடைய நாமத்தையே நாங்கள் நம்பி வாழ்கிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தை உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன், விசுவாசிக்கிறேன். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். God bless you. Amen.